திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thirugnanasambanthar Thevaram. பண் மேகராக குறிஞ்சி, ராகம் நீலாம்பரி, தாளம் ஆதி, தலம் திருப்பறியலூர்வீரட்டம். திருச்சிற்றம்பலம். கருத்தன் கடவுள் கனல் ஏந்தியாடும் நிறுத்தன் சடை மேல் நிரம்பாமதியன். கருத்தன் கடவுள் கனலேந்தியாடும் நிறுத்தன் சடை மேல் நிரம்பாமதியன். திருத்தம் உடையார் திருப்பரியலூரில் விருத்தன் என தகும் வீரட்டத்தானே. திருத்தம் உடையார் திருப்பரியலூரில் விருத்தன் என தகும் வீரட்டத்தானே. ஏ மருந்தன் அமுதன் மயான துள் மைந்தன் பெருந்தன் புனல் சென்னி வைத்த பெருமான் திருந்து மறையோர் திருப்பரியனூரில் விரிந்த மலர்ச்சோலை வீரட்டத்தானே. குளிர்ந்தார் சடையன் கொடும் சிலைவில் காமன் விழிந்தான் அடங்க வீந்தெய்த சொற்றான் தெளிந்தார் மறையோர் திருப்பரியனூரில் மிளிர்ந்தார் மலர்ச்சோலை வீரட்டத்தானே. பிறப்பாதி இல்லா பிறப்பார் பிறப்பு செறப்பாதியந்தம் செலச் செய்யும் தேசன் சிறப்பாடுடையார் திருப்பரியனூரில் விரல் பாரிடம் சுழ வீரட்டத்தானே. கரிந்தார் இடுகாட்டில் ஆடும் கபாலி புரிந்தார் படுதம் புறங்காட்டில் ஆடும் தெரிந்தார் மறையோர் திருப்பரியனூரில் விரிந்தார் மலர்ச்சொலை வீரட்டத்தானே. அறவுற்ற நாணா அனலம்பதக செருவுற்று அவர் புறம் தீயழச் செற்றார் தெருவில் கொடி சூழ் திருப்பரியனூரில் வெறுவுற்றவர் தொழும் வீரட்டத்தானே. நரையார் விடையான் நலங்கொள் பெருமான் அரையார் அரவம் அழகாக அசைத்தார் திரையார் புனல் சூழ் திருப்பரியனூரில் விரையார் மலர்ச்சொலை வீரட்டத்தானே. வளைக்கும் எயிற்றின் அரக்கன் வரைக்கு இழைக்கும் படிதான் இருந்தெழை அன்னம் திளைக்கும் படுகர் திருப்பரியலூரில் விளைக்கும் வயல் சூழ்ந்த வீரட்டத்தானே. விளங்கொன் மலர் மேல் அயன் ஓதவண்ணன் துளங்கும் மனத்தார் தொழத்தழலாய் நின்றான். இளங்கொம்பனாளோடு இணைந்தும் பிணைந்தும் விளங்கும் திருப்பரியல் வீரட்டத்தானே. சடையன் பிறையன் சமன் சாக்கியரோடு அடையன் விலாதான் அடியார் பெருமான் உடையன் புலியின் உரிதோலரை மேல் விடையன் திருப்பரியல் வீரட்டத்தானே. ஏ நறுநீர் உகும் காழி ஞான சம்பந்தன் வெறி நீர் திருப்பரியல் வீரட்டத்தானே. நறுநீர் உகும் காழி ஞான சம்பந்தன் வெறி நீர் திருப்பரியல் வீரட்டத்தானே. பொறி நீடரவன் புனை பாடல் வல்லார்க்கு அரும் நீடவலம் அரும் பிறப்பு தானே. பொறி நீடரவன் புனை பாடல் வல்லார்க்கு அரும் நீடவலம் அரும் பிறப்பு தானே. ஏ திருச்சிற்றம்பலம்.